வணக்கம் மக்களே, எல்லாரும் சூப்பராக இருப்பீங்க. என்னப்பா கருப்பாக இருக்கே, லட்டு மாதிரி இருக்கேன்னு பார்க்குறீங்களா? அப்படிலாம் ஒன்றும் இல்லை, சிம்பிளி தாங்க செய்ய போகிறேன். கேழ்வரகு ஒரு அழாக்குன்னு அளந்து வச்சுருக்கேன். இந்த ஒரு அழகு கேழ்வரகுக்கே ஒரு 15 லட்டு எங்களுக்கு வந்தது. அழகாக ஒரே சைஸில் நாங்கள் பிடிச்சி வச்சுருப்போம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். இப்போ நம்ம இந்த கேழ்வரகு ஒரு அழாக்குக்கு இந்த மாதிரி குண்டு குண்டாக பிசைஞ்சு வச்சுருக்கேன். தண்ணி உப்பும் போட்டு கொஞ்சம், அதாவது ஒரு டம்ளர் தண்ணியில் உப்பு கலந்துக்குங்க. கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு இப்படி நீங்கள் சப்பாத்தி மாவு அடை செய்வீங்க இல்லையா, கேழ்வரகு அடை, அந்த மாதிரி செஞ்சுட்டு இந்த மாதிரி தோசைக்கல்லில் ரெண்டு பக்கமும் நல்லா செவர விட்டு ரொம்ப தீயை வச்சிடாதீங்க. தீயை வச்சா தீஞ்சு போகும், மாவு வேகாது. அதனால் நல்லா இந்த மாதிரி கொஞ்சம் இதாக ரொட்டியாக தட்டி எடுத்து வச்சிங்க. அது ஆறட்டும். அதுக்குள்ளே நிலக்கடலையும் எள்ளையும் ஒரு அழாக்குன்னா கால் கால் அழாக்கு நீங்கள் எள் அல்லது அடுத்தது நிலக்கடலை ரெண்டுத்தையும் நல்லா வறுத்து எடுத்துங்க. வறுக்காமல் இதை செய்ய முடியாது, வறுத்து எடுத்துங்க. வறுக்கணுன்றதுக்காக ரொம்ப எண்ணெயெல்லாம் விட்டு கிடையாதுங்க. வெறும் வாணல்லே நல்லா வறுத்து எடுத்துட்டு அதுக்குள்ளே நம்ம இந்த கேழ்வரகு அடையெல்லாம் ஆறி போயிடுச்சா, அதை நல்லா ஒரு மிக்சி ஜாரில் போட்டு பல்ஸில் போட்டு எடுத்துருங்க. பல்ஸில் தான் போடணும் எல்லாமே, ரொம்ப நைஸாக அரைக்கணும்னு அவசியம் கிடையாது. பாருங்கள், பல்ஸில் போட்டோன்னே கேழ்வரகு அடை இப்படி ஆயிடுச்சு. அப்படியே ஒரு பவுலில் மாற்றிட்டு நம்ம நிலக்கடலையும் இந்த எள்ளையும் அடுத்தடுத்து பல்ஸில் போட்டு எடுத்துருங்க. கடைசியாக வெல்லம் போட்டு எல்லாத்தையும் ஒன்றா போட்டு ஒரு பல்ஸில் போட்டு லட்டு மாதிரி பிடிக்க ஆரம்பிச்சிருங்க. அவ்வளோதான். இந்த ஒரு அழாக்கு ஒரு 15 லட்டு வரும், போதுங்க. ஒரு சும்மா ஒரு ஆசைக்கு குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. நல்லா பிடிச்சதுன்னா நிறையா குவான்டிட்டி போட்டு செஞ்சு பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது எல்லாருக்குமே நல்ல ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடியது. இதை செஞ்சு கொடுங்க குழந்தைங்களுக்கு. வரக்கூடிய சம்மர் நாளில் பேரம்பேத்திக்கு கொடுங்க. பாய்.